ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்திலே 27 நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருப்பதைப் போல 27 நாம யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். ஜோதிடர்கள் எல்லாம் ஒரு திருமண நாள் குறிக்க வேண்டுமா, ஒரு சுபமங்கல நாள் குறிக்க வேண்டுமா, ஒரு புதுமனை புகுவிழா குறிக்க வேண்டுமா, ஒரு நாமகரணம் சூட்ட பேர் குறிக்க வேண்டுமா, நாள் குறிக்க வேண்டுமா, இந்த மாதிரியான சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்கு ஜோதிடர்கள் பஞ்சாங்கத்தை பார்த்துத்தான் அந்த திருமண அழைப்பிதழ், சுபமங்கல நிகழ்ச்சிக்கான நாட்களை குறித்து கொள்வார்கள். பஞ்ச அங்கம் என்பது நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் ஆகியவைகளை கொண்டதுதான் பஞ்ச அங்கம். இந்த பஞ்ச அங்கங்கள் தான் பஞ்சாங்கம் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. இந்த பஞ்ச அங்கங்களிலே 27 நட்சத்திரங்களைப் போல 27 நாம யோகங்களும் இருக்கிறது. அது என்ன சார் நாம யோகம் அப்படிங்கிறீங்களா? நாம யோகம் என்றால், நாமம் என்றால் பெயர், யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது. ஆக ஒருத்தர் ஒரு உலகத்தில் பிறந்து விட்டார், அவர் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கிறார்? 27 நாம யோகங்கள் விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரைய 27 நாம யோகங்கள் இருக்கின்றன. இதில் நாம் 2 நாம யோகத்தை பார்த்துட்டோம். இன்னைக்கு மூன்றாவது நாம யோகமான ஆயுஷ்மான் நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன சார் ஆயுஷ்மான் நாம யோகம்? இந்த ஜோதிட வார்த்தைகள் எல்லாமே சமஸ்கிருதத்தெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ரிஷிகளும் முனிவர்களும் சாதுக்களும் நாம் போய் ஆசீர்வாதம் வாங்கினா ஓம் ஆயுஷ்மான் பவக, தீர்க்காயுஷ் பவக, தீர்க்க சுமங்கலி பவக அப்படின்னு ஆண்கள் பெண்கள் தலையில் வச்சு ரிஷிகள், சாதுக்கள், முனிவர்கள்லாம் வாழ்த்துவாங்க. ஆக ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் ஒரு சுப நாம யோகம். அந்த நாம யோகத்தில் சுப காரியங்களை செய்யலாம். ஒவ்வொரு நாம யோகத்திற்கும் யோகி அவயோகி என்று பிரித்து நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் கேது பகவான் மக நட்சத்திரத்தில் நின்றால் அதிகமான யோகத்தை செய்து விடுவார். அவயோகியாக வருபவர் ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் காலில் இருந்தால் யோகத்தை கொடுப்பதில் சற்று பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக ஒரு ஜாதகம் அதில் நாம யோகம் ஆயுஷ்மான் கேது 1, 5, 9லேயோ குருவோடு சேர்ந்திருந்தாலோ சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலோ 1, 5, 9 இருந்து சுபர்கள் பார்த்து விட்டால் அவர்கள் நல்ல யோக பலனை அடைந்து விடுவார். அதுவும் கேது மக நட்சத்திரம் காலில் இருந்துட்டாலோ ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அந்த யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். மாறாக ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் 6, 8, 12 மறைந்தாலோ சதய நட்சத்திர காலில் நின்னாலோ யோகத்தை கொடுப்பதில் பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அதுவும் 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் சனியுடன் சேர்ந்திருந்தால் தண்டனையை அல்லவா கொடுத்து விடுவார். 7இல் சனி ராகு வனவாசம், 8இல் சனி ராகு சிறைவாசம். உங்கள் ஜாதகத்தில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. லா என்றால் லக்னம். அதை நாம் முதல் வீடாக கொள்ள வேண்டும். முதல் ராசி மண்டலமாக கொண்டு அது தொட்டு எண்ணி வந்து 7ஆம் இடத்தில் சனி ராகு இருந்தால் வனவாசம், 8ஆம் இடத்தில் சனி ராகு இருந்து சனி திசையோ ராகு திசையோ இருந்து சிறைவாசம் அப்படிம்பாங்க. ஆக இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் கேது பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் நல்ல யோகங்களை பெறுவார்கள். ராகு பகவான் 6, 8, 12 பகைமை பெற்றிருந்தால் அவயோகங்களை பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேது நிற்கும் இடத்தை பொறுத்து உங்களுடைய யோகங்கள் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிடலாம். இவர்கள் சுகபோகவாசிகள், சுகபோகமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். கேது ராகு கேது இந்த சர்ப்பங்களை விநாயகர் ஒருவர் தான் அருணாக்கயிறாக கட்டியிருப்பார். இப்போ ஆண்கள்லாம் அருணாக்கயிறு கட்டியிருப்பாங்க இடுப்பில். அந்த மாதிரி விநாயகர் பெருமான் ராகு கேது என்ற பாம்பை தான் அருணாக்கயிறாக கட்டியிருப்பார். அப்போ என்ன பண்ணணும், நம்ம விநாயகர் ஆலயத்திற்கு சென்று அந்த ராகு கேதுகளை வழிபட்டு வந்தால் ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபட்டு விடலாம். ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் கேதுவை வழிபட்டு வந்தால் நல்ல யோகத்தை பெறலாம். ராகு அவயோகியாக வருவதால் அவருக்கு பிரீத்தி என்று சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டால் கெடு பலன்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னே சொல்லிடலாம். அவயோகியாக ராகு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ராகுவிற்கு உரிய ராகு காலத்தில் பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். கேது பகவான் நல்ல நிலைமையில் இருந்தாலும், 6, 8, 12 மறைந்தாலோ, மக நட்சத்திரத்தில் சாரத்தில் இருந்தாலோ, ராகு என்றால் ராகு காலம், கேது என்றால் யமகண்டம். அந்த யமகண்ட நேரத்தில் கேது பகவானை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் உயர்ந்து விடலாம். உங்களுக்கு ராகு ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்திருந்தால் ராகு அவயோகியாக வருகிறார். இந்த அவயோகியாக வரும் பொழுது ராகுவிற்கே உரிதான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அதுவும் ராகு திசை நடந்தாலோ ராகுவை பிடித்து கொள்ள வேண்டும். ராகுவிற்கு பாலாபிஷேகம் பண்ணலாம். ராகுவின் தானியமான உளுந்தினாலான பதார்த்தங்களை தானமாக கொடுக்கலாம். உளுந்து வடை செய்து ஒரு 108 51 21 உங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்றவாறு அந்த உளுந்து வடை, உளுந்தினால் செய்யப்பட்ட பண்டங்களை ராகுவிற்கு தானமாக கொடுத்து மக்களுக்கும் தானம் செய்தால், ராகுவிற்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து வந்தால் ராகுவின் பிடியிலிருந்து ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் தப்பித்து கொள்ளலாம். கேது நல்லா இருந்தால் போதுங்க உங்களுக்கு. குதிரைக்கு கொள்ளு வைக்கலாம், கொள்ளு அவிச்சு இது பண்ணலாம். கொல்லினால் ஆன பதார்த்தங்களை கேது பகவானுக்கு நைவேத்தியம் செய்து பின்பு அந்த கொல்லினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை தானமாக கொடுத்து வந்தால் நீங்கள் யோகத்தை அடையலாம். விநாயகரை பிடிச்சுக்கிறணும். ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற விநாயகர் காயத்ரி மந்திரம் அதை சொல்லி வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோகத்தை பெற்று வாழ்க்கையில் வளமாக வாழ்வீர்கள். அதாவது விநாயகர் பகவானுடைய விநாயகருடைய காயத்ரி மந்திரம் நிறைய இருக்கு. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படிங்கிற மந்திரம். ஓம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அடியேன் இந்த மந்திரத்தை தான் ஆரம்பத்தில் எல்லா எபிசோடிலும் சொல்லிட்டு வருவேன். இந்த மந்திரத்தை சொல்லலாம். கணபதியின் மந்திரங்களை சொல்லலாம். கணபதியின் போற்றி போற்றி மந்திரங்கள். ஓம் கணபதியாய நமக, விக்னேஸ்வராய நமக, விநாயகாய நமக, கபிலாய நமக, லம்போதராய நமக, சுபகாமாய காமதார்த்தியாயே தீமையே அப்படிங்கிறத இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் ஆயுஷ்மான யோகத்தில் பிறந்தவர்கள் அதிகமான யோகத்தை அடைந்து வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவது நிச்சயம். ஆக இந்த மூன்றாவது நாம யோகமான ஆயுஷ்மான் யோகம் ஒரு சுப நாம யோகம். அந்த நாமத்தில் பிறந்தவர்கள் பிறந்ததிலிருந்தே ஒரு சில்வர் ஸ்பூனில் தான் பிறந்திருப்பாங்க. எல்லா வளமும் கிடைக்கும். சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் வளர வளர அந்த குடும்பத்திற்கு வளத்தை கொடுப்பது ஆயுஷ்மான் நாம யோகம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆயுஷ்மான் நாம யோகம் ஒரு நல்ல யோகம், சிறந்த யோகம், யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த 27 நாம யோகத்தில் ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்களா? கேது பகவான் நல்லதை செய்வார். ராகு பகவானுக்கு பரிகாரம் செய்து ராகுவின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இன்றைக்கி நாம் இந்த மூன்றாவது நாம யோகமான ஆயுஷ்மான் நாம யோகத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் நான்காவது நாம யோகமாக சௌபாக்கிய நாம யோகத்தை பார்க்கலாம். அதுவும் ஒரு சுப நாம யோகம்தான். அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.